எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது இசைஅமுது. இதோடைய ஆசிரியர் வந்து பாரதிதாசன். ஸோ இந்த பாடல் ஒரு டைம் படித்து பாருங்கள். மழையே மழையே வா வா, நல்ல வான புனலே வா வா, இவ்வையத்தமுதே வா வா, தகரப்பந்தல் தனதனவென தாழும் கூரை சலசலவென, நகரப் பெண்கள் செப்புக்குடங்கள் நன்றெங்கும் கனகன கனவென, ஏரி குளங்கள் வழியும்படி, நாடு எங்கும் இன்பம் பொழியும்படி, பொடி வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தழையா வெப்பம் தழைக்கவும் மெய்தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் போட்டவும். மழையை வந்து மழையே மழையே வா வான்னு யார் கூப்பிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன். சொல் பொருள் வான புனல் அப்படின்னா வானம் நமக்கு தெரியும், புனல்னா நீர். அப்போ ம வானத்திலிருந்து வரக்கூடிய நீர் தான் மழை நீர் அப்படின்னு சொல்கிறாங்க. வையத்து அமுது அப்படின்னா வையம்னா உலகம், அப்போ உலகின் அமுதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வையகம் நமக்கு தெரியும் உலகம். தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், இது ஈஸியாக புரியும். பொடினா இங்கே மகரந்த பொடியை குறிக்குது. தலைனா செடி, ஓகேங்களா. தலையா வெப்பம் அப்படின்னா பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். தழைக்கவும் அப்படின்னா குறையவும், தலைனா செடி, தழைக்கவும் அப்படின்னா குறையவும் அப்படின்னு பொருள். சரிங்களா? ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி பார்த்துக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு: புரட்சி கவிஞர் எனவும் பா வேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாரதிதாசன். இவரது இயற்பெயர் சுப்புரத்தினம். இவர் பாரதி மீது பாரதியின் கவிதையின் மீது கொண்ட காதலால், எதன் மீதுனா பாரதி மீதுடைய கவிதை, பாரதியின் கவிதை மீது கொண்ட காதலால் தம்முடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு முதலியன இவர்தம் கவிதை நூல்கள். ஸோ இது வந்து சின்னதாக ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். இது வந்து ஒரு விளக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேங்களா. இந்த விளக்குங்கிறது வந்து குடும்ப விளக்கு. எங்கள் குடும்பத்துக்கு ஒரு விளக்கு பரிசாக கொடுத்துருக்காங்க. அது கொடுத்தவர் யார் அப்படின்னா பாண்டியன். பாண்டியன் வந்து பரிசாக எதாவது கொடுத்தாருன்னா அந்த விளக்கு எங்கள் குடும்பத்துக்கு ஒரு விளக்கு கொடுத்தாரு. ஸோ எதுக்கு அப்படின்னா எங்கள் வீடு இருளில் இருந்துச்சு, இருண்ட வீடு. இருண்ட வீடு கூட இவர் எழுதிய ஒரு நூல் தான் இருண்ட வீடு. அதுக்காக அந்த விளக்கு கொடுத்தாரு. ஸோ அந்த விளக்கு எரியும் போது எங்கள் முகத்தில் சிரிப்பு தெரியும், அதான் அழகின் சிரிப்பு. ஸோ இதை இவர் தான் நூல்கள். இப்போ அதுக்கு பிசிராந்தியார் நாடகத்துக்காக சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருப்பார். இவர் வாழ்ந்த காலம் இருபத்தொம்போது நாலு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இருபத்தி ஒன்று நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இறப்பு, ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதம் வந்து ரெண்டுத்துக்கும் காமனாக வரும். அதுமாரி பாதிரி பாரதியாருக்கு வந்து அந்த நாள் வந்து பதினொன்று பதினொன்று அப்படின்னு ஒரே ஈவனாக இருக்கும். இவருக்கு மாதம் ஈவனாக இருக்கும். ரெண்டுத்துக்குள்ள ஒற்றுமை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று அம்பேத்கர் பிறந்த ஆண்டுன்னு நினைக்கிறேன். அது இதுவும் சேமாக இருக்குது. இதை ரிலேட் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து பழமொழி நானூறு, கல்வியின் சிறப்பு பற்றி சொல்கிறாங்க.
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முன்றுறை அரையனார் ஆசிரியர் வந்து பழமொழி நானூறு. இப்போ வந்து நம்ம ஒரு தப்பு பண்ணால் வச்சிங்களேன், ஒரு பழமொழி சொல்லி நமக்கு உரைக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த பழமொழிங்கிறத பழமொழி நானூறு உரைக்கிற மாதிரி சொல்கிறது வந்து முன்றுறை. அந்த உரையை ஞாபகம் வச்சாங்க முன்றுறை அரையனார். நம்ம செவிலில் ஒரு அரை ஓட்ட மாதிரி இருக்கும் அந்த பழமொழியை கேட்டால். ஓகேங்களா? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றசியும் செல்லாத நாடு இல்லை, அந்நாடு வேற்று நாடு ஆகா தமையே தமைவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆற்றவும் கற்றார் அஃதுடை அறிவுடையார். அது என்ன பாடலின் பொருள்னா, கற்க வேண்டிய நூல்களை நிறைவாக கற்றவர் அறிவுடையவர்கள் ஆவார். அவருடைய புகழ் நான்கு திசைகளிலும் பரவும். எத்தனை திசை? நான்கு திசை. அவருடைய புகழ் பரவாத நாடு இல்லை. அந்நாடுகள் எல்லாம் வேற்று நாடுகள் இல்லை, தம்முடைய நாடுகளே. எனவே அந்நாடுகளுக்கு செல்லும்போது வழிநடை உணவை அவர் எடுத்து செல்ல வேண்டிய தேவையில்லை. ஏன்னா கற்றவங்களுக்கு வந்து அவர் போகிற ஊர் எல்லாமே அவங்க ஊர் மாதிரி தான். அதனால் வந்து அவருக்கு வழிநடை உணவு வந்து தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சொல் பொருள் ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக. ஓகேங்களா? ஒரு சொற்பொழிவு ஆற்றணும்னா நம்ம நிறைவாக நம்ம அதை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அந்த டாப்பிக்கை பற்றி அப்படிங்க நிறைவாங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. சொற்பொழிவு ஆற்றுதல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆற்றவும் அப்படின்னா நிறைவாக, நாற்றிசைனா நான்கு திசை, தமவேயாம் தமவேயாம் அப்படிங்கிறது தம்முடைய நாடுகளே அப்படிங்கிறாங்க. ஆற்றுனாங்கிறது ஆறு கூட்டல் உணா, ஆறுங்கிறது இங்கே வழி, உணாங்கிறது உணவு நமக்கு தெரியும். வழிநடை உணவு அப்படின்னு இங்கே குறிக்குது. ஆற்றுனாங்கிறது வந்து வழிநடை உணவு. இதனை கட்டுச்சோறு என இக்காலத்தில் கூறுவர். என் நாட்டிற்கு சென்றாலும் அந்நாட்டில் கற்றோரை வரவேற்று உணவு அளிப்பர் என்பது பாடல் உணர்த்தும் கருத்து. ஆசிரியர் குறிப்பு: இந்நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு, பழமொழினா முன்றுறை எங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். முன்றுறை அரையனார் என்பது ஊர் பெயர், அரையன் என்பது சொல், அரசனை குறிக்கும். ஓகேங்களா? அரசனை குறிக்குது இங்கே அரையனுங்கிறது. இவர் முன்றுறை என்னும் ஊரை ஆண்ட அரசனாக இருக்கலாம், அல்லது அரையன் என்னும் புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் என்பது சொல்கிறாங்க. அரையன் என்பது புலவரின் குடிப்பெயராகவும் இருக்கலாம் அப்படிதான் சொல்கிறாங்க. நூல் குறிப்பு: பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று பழமொழி நானூறு தெரிந்தது. நானூறு பாடல்களை கொண்ட நூல். அதிலே பழமொழி நானூறு இருக்குது. நானூறு பாடல்களை கொண்ட நூல். இந்நூலில் ஒவ்வொரு பாடலிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றுள்ளது. இப்பாடலில் வரும் பழமொழி ஆற்றுணா வேண்டுவது இல் என்பது இதற்கு கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா என்பது ஒரு பொருள். ஸோ எப்பயுமே முடியும் போது ஒரு பழமொழி இருக்கும். இங்கே ஆற்றுணா வேண்டுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டா. மகள் இந்திராவுக்கு நேரு எழுதிய கடிதம். நமது இந்திய நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்ட தலைவர்களுள் ஒருவர் ஜவஹர்லால் நேரு. இவர் நம் நாடு விடுதலை பெற்ற பின் முதன்மை அமைச்சராக பொறுப்பு ஏற்றார். அவருடைய அன்பு மகள்தான் இந்திரா காந்தி. நேருவின் மகள் யார்? இந்திரா காந்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத் அறுபத்தி ஆண்டு நான்காம் ஆண்டு வரை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் நம் மகளுக்கு கடிதங்கள் எழுதி கொண்டே இருந்தார். ஓகேங்களா? மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஃபோர் டூ அதை ஞாபகம் வச்சுக்கணும், நாற்பத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே பாருங்கள், ரெண்டு நாலு ரெண்டு, இதுமாதிரி இரட்டைப்படை அந்த அதை கூட கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து அவர் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரைக்கும் எழுதியிருக்காரு. வாரத்துக்கு ஏழு நாள்னால் ஆறு நாள் என்ன பண்ணியிருக்காரு, அவர் லெட்ரு எழுதிக்கிட்டே இருக்கிறாரு. ஓகேங்களா? எழுதும்போது ரெண்டு பென் வச்சுருப்பாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ப்ளூ பென், ஒரு ரெட் பென் வச்சுருப்பார். அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வாரத்துக்கு ஆறு நாள் ஆறு நாள் எழுதுவார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. நேரு வெளிநாட்டுக்கு சென்ற பொழுதும் இந்தியாவில் இருந்த பொழுதும் மக்களுக்கு கடிதங்கள் எழுதினார். சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட பொழுதும் கூட அவர் கடிதம் எழுதுவதை நிறுத்தவே இல்லை. தாகூரின் விஸ்வபாரதி, ஓகேங்களா, தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி சேர்ந்த பொழுது, எங்கே படிக்கிறாங்க? தாகூரின் விஸ்வபாரதி கல்லூரியில் இந்திரா காந்தி சேர்ந்த பொழுது அவர் எழுதிய கடிதம் இது. விஸ்வபாரதி கல்லூரி மேற்கு வங்காளத்தில் உள்ள சாந்தி நிகேதன் என்னும் இடத்தில் உள்ளது. ஓகேங்களா? வெஸ்ட் ஆங்கிலத்தில் வெஸ்ட் பெங்கால், வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பெங்கால் போல் பெண்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால தான் வந்து அவங்க அந்த பெண்கள் இங்கே வரதால் அந்த இந்திரா காந்தி அங்கே விசுவாசமாக இருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது விசுவாசங்கிறது விஸ்வபாரதி, வெஸ்ட் பெங்காலுங்கிறது மேற்கு வங்காளத்தில் அந்த கல்லூரி இருக்குது. அல்மோரா மாவட்ட சிறைச்சாலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் பிப்ரவரி இருபத்தி ரெண்டு. ஸோ இங்கேயே ரெண்டு வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. இருபத்தி ரெண்டு அங்கே ஒரு இருபத்தி ரெண்டு, இங்கே பிப்ரவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. சிறையில் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தால் அஞ்சு வாங்க, அந்த அஞ்சு இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இல்லைன்னா என்ன பண்ணால் சிறையில் ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க மூஞ்சை பார்க்குறதுக்கு மூணு அஞ்சு, மூணு அஞ்சுன்னா மூஞ்சி, அவங்க மூஞ்ச முகத்தை பார்க்குற மூஞ்சின்னு சொல்லுவாங்க. அந்த முகத்தை பார்க்குறதுக்காக போகிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் ஃபஸ்ட்டு அதுக்கு தான் போவாங்க. ஃபஸ்ட்டுங்கிறது பிப்ரவரி. செல்ல மகள் இந்து, சிறைச்சாலையில் நான் நலமாக இருக்கிறேன். கிருபாலினி உதவியுடன் படிக்க வேண்டிய பாடங்களை நீ முடிவு செய்து விட்டாய் போலும், மகிழ்ச்சி. இப்படி பேராசிரியர்களை தனிப்பட்ட முறையில் சந்தித்து கலந்துரையாடுவது நல்லது. வகுப்பில் உட்கார்ந்து பாடங்களை கேட்பதனை விட இந்த அணுகுமுறை நல்லது அப்படிங்கிறாரு. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் நான் படிக்கும்போது படிக்கும்போதும் அதுதான் நிலைமை. கேம்பிரிட்ஜுங்கிறதுல அவங்க படிச்சிருக்காரு. அப்போ நேரு எங்கே படித்தாருன்னா கேம்பிரிட்ஜ். நேருக்கு கேம் பிடிக்கணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வகுப்பறையில் நடக்கும் உரையாடல்களுக்கு நாங்கள் பெரிய முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். ஆசிரியர்களை தனியாக சந்தித்து உரையாடுவோம். அந்த உரையாடல் எங்களுக்கு வளர்ச்சி பெரிதும் பயனுடையதாக இருந்தது. நீ படிக்கும் சாந்திநிகேதனில் இத்தகைய நடைமுறை இருக்கிறதா என்பது தெரியவில்லை. இல்லாவிட்டால் என்ன, ஆசிரியர்களை தனியே சந்தித்து உரையாடும் பழக்கத்தை நீ கடைபிடி அப்படிங்கிறாரு. என்ன சொல்கிறாரு? ஆசிரியரை தனியாக சந்தித்து நம்ம வந்து என்ன பண்ணணும், டவுட் கேட்கணும் அப்படிங்கிறாரு. நீ வாசிப்பதற்காக அவ்வப்போது புத்தகங்களை நான் அனுப்பலாம் அனுப்பலாமா என கேட்டிருந்தேன். நீயும் அனுப்ப சொல்லி எழுதியிருக்கிறாய். இப்போது எனக்கு திகைப்பு என்னவென்றால் உனக்கு எப்படிப்பட்ட புத்தகங்களை அனுப்புவது என்பதுதான். புத்தகம் வாசிப்பதனை கடமையாக ஆக்குதல் கூடாது, கட்டாயப்படுத்தவும் கூடாது. அப்படி செய்தால் புத்தக வாசிப்பு மகிழ்ச்சியை தராது, வெறுப்பே உண்டாகும். ஓகேங்களா? அதை வந்து கடமையாக வச்சுருக்குன்னு நேருஜி சொல்கிறாரு.
அது மட்டுமன்று எந்த புத்தகத்தையும் வாசிக்க ஆசை வராது. முன்பெல்லாம் நம்முடைய பாட புத்தகங்களும் தேர்வுகளும் இப்படி வெறுப்பு உண்டாக்கும் விளைவைத்தான் செய்தன. ஷேக்ஸ்பியர், மில்டன் முதலா முதலியோர் எவ்வளோ அற்புதமான ஆங்கில படைப்பாளிகள். Shakespeare, Milton. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான புத்தகம் பிடிக்கும். குழந்தையாக இருக்கும்போது ஒரு வகையான புத்தகம் பிடிக்கும். இளைஞராக இருக்கும்போது ஒரு வகையான புத்தகம் பிடிக்கும். வயது ஆக ஆக விருப்பம் மாறும். உனக்கு என்ன புத்தகம் வாசிக்க பிடிக்கும் என சொல். உனக்கு கவிதை வாசிக்க பிடிக்குமா அல்லது வரலாறு, நாட்டு நடப்பு, பொருளாதாரம் முதலிய புத்தகங்கள் பிடிக்குமா? உன் ஈடுபாடு தெரிந்த பின் எந்த புத்தகம் வாசிக்கலாம் என்பது குறித்து உனக்கு எழுதுவேன். உன் மீது புத்தகங்களை திணிக்க நான் விரும்பவில்லை. சில புத்தகங்களை பற்றி பொதுவாக பேசலாம். பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை. ஸோ பிளேட்டோவின் புத்தகங்கள் சுவையானவை. நேரு வந்து யாருடைய புத்தகங்கள் சுவையானவைன்னு சொல்கிறாருன்னா பிளேட்டோ. அப்போ என்ன பண்ணுறோம், பிளேட்டோவுக்கு பதிலாக பிளேட் ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளேட்டில் தான் சுவையான சாப்பாடு இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சுவைனா பிளேட்டோ. சிந்தனையை தூண்டுபவை. கிரேக்க நாடகங்கள் நம்ம ஆர்வத்தை தூண்டுபவை தூண்டுபவை. கிரேக்கர்கள்னா ஆர்வம், ஓகேங்களா. ஒரு சில பேர் நமக்கு ஆர்வமாக இருந்தால் அவங்க மேலே நமக்கு கிறுக்கு பிடிச்சிக்கும், அந்த கிறுக்கு கிரேக்கம். அவை சுருக்கமாகவும் இருக்கும், வாசிக்க எளிதாகவும் இருக்கும். நாடகங்களை பற்றி பேசுகிறோம், அது சரி. நீ காளிதாசரின் சாகுந்தலம் நாடகத்தை வாசித்திருக்கிறாயா? அது வாசிக்க வேண்டிய நூல். நீ காளிதா நீ காலினா நீ நீ எப்போ காலியாவ? நீ செத்துட்டா சாகும்போது நீ காலியாயிடுவ, ஓகேங்களா. அப்போ சாகுங்கன்னா காலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சென்ற ஆண்டு டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் என்னும் நாவலை வாசிக்கப் போவதாக சொன்னாய், வாசித்து விட்டாயா? ஸோ டால்ஸ்டாய்னா போரும் அமைதியும். ஒரு நாட்டில் போரும் அமைதியும் ஏற்படும்னா அங்கே யார் முடிவெடுக்கணும்னா அந்த வீட்டில் யா அந்த நாட்டில் யார் உயர்ந்த மனிதர்? ரொம்ப டால்னா இங்கே உயர்ந்த மனிதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழில் டால்ஸ்டாய் அப்படின்னா உயர்ந்த மனிதர், அவங்க தான் முடிவெடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வந்து அவங்க நாவால் சொல்லுவாங்க, நாவலுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகின் மிகச்சிறந்த நூல்களுள் அதுவும் ஒன்று. பெர்னாட் ஷாவின் பல நூல்களை நீ வாசிக்கலை, அவர் நூல்கள் வாசிக்க தகுந்தவை. யாரோட நூலை படிக்க சொல்கிறாருன்னா பெர்னாட் ஷா. காளிதாசர் நாடகம் படிக்க சொல்கிறாரு. பெர்னாட் ஷாவின் பல நூல்களை வாசிக்கலை, அதை வாசிக்க சொல்கிறாரு. எனக்கு மிகவும் பிடித்தமானவர் பெர்ட்ரண்ட் ரசல், ஓகேங்களா. இப்போ அந்த வெஸ்ட் இண்டீஸில் ஒரு பிளேயர் இருப்பார் ரசல்னு, வெறும் சிக்ஸ் சிக்ஸ் அடிப்பார். கிரிக்கெட்டில் அவர் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அது மாதிரி நேருஜிக்கு வந்து பெர்ட்ரண்ட் ரசல், அவருடைய ஆங்கிலம் அருமையானது, அறிவார்ந்த எழுத்து அவருடையது அப்படிங்கிறாங்க. அறிவார்ந்த எழுத்து யாருடையது? பெர்ட்ரண்ட் ரசல். நாம் ஏன் புத்தகம் வாசித்தல் வேண்டும்? அறிவு பெறுவதற்காக, மகிழ்ச்சி அடைவதற்காக என பல காரணங்களை சொல்லலாம். அவை உண்மைதான். ஆனால் இதற்கு மேலும் ஒரு காரணம் ஒன்று. ஆயிரம் முகங்கள் கொண்டது வாழ்க்கை. அதை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது. தனி ஒரு மனிதனின் பட்டறிவு மிகவும் குறுகியது. புத்தகங்களில் மனிதர்களின் ஏராள ஏராளமான பட்டறிவு சிந்தனைகள் அடங்கியுள்ளன. அவற்றை வாசிக்கும்போது நாம் வ வசிக்கும் சிறுமூலையிலிருந்து வெளியேறுகிறோம். மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலக காட்சிகளை பார்க்கும் உணர்வை பெறுகிறோம். ஏன் படிக்க சொல்கிறாருன்னா, தனி ஒரு மனிதனின் பட்டறிவு மிகவும் குறுகியது. புத்தகங்களில் மனிதர்களின் ஏராளமான பட்டறிவு சிந்தனைகள் அடங்கியுள்ளன. அவற்றை வாசிக்கும் போது நாம் சிறுமூலையிலிருந்து வெளியேறுகிறோம். மலை மீது ஏறி நின்று இதுவரை பார்க்காத உலக காட்சிகளை பார்க்கும் உணர்வை பெறுகிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. கேம்பிரிட்ஜுங்கிறது வந்து இங்கிலாந்தில் உள்ள பல்கலைக்கழகம், ஓகேங்களா. ஷேக்ஸ்பியர் ஆங்கில நாடக ஆசிரியர்.
மில்டன் ஆங்கில கவிஞர். பிளேட்டோ அப்படின்னா பிளேட்டோ கிரேக்க சிந்தனையாளர். காளிதாசர் வடமொழி நாடக ஆசிரியர். டால்ஸ்டாய் இந்த ஈ ஞாபகம் வச்சுக்கோங்க, ரஷ்யாவுக்கு இது ஞாபகம் வச்சுக்கோங்க. பெர்னாட் ஷா அப்படிங்கிறது ஆங்கில நாடக ஆசிரியர். பெர்ட்ரண்ட் ரசல் சிந்தனையாளர், கல்வியாளர். ஏன்னா இவர் நேருஜிக்கு ரொம்ப பிடிச்சவர். அல்மோரா சிறை எங்கங்கன்னா உத்தராஞ்சல் மாநிலத்தில் உள்ளது. ஸோ அல்மோரா சிறைங்கிறது வந்து அல்லு இங்கே ஜ ஜல்லு அல்லு ஜல், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. கிருபாலினி விஸ்வபாரதியில் பணிபுரிந்த பேராசிரியர். ஏன்னா அவங்கள்ட்ட தான் அவங்க மே மேடம் வந்து இந்திரா காந்தி டவுட் கேட்பாங்க. ஊர் திருவிழா ஒரு கலை விழா அப்படிங்கிறாங்க துணைப்பாடத்தில். திருவிழா என்றால் ஊரே அதிரும்படியான மேளச்சத்தம் கேட்கும், வானவேடிக்கைகள், விதவிதமான ஆட்டங்கள் நடைபெறும். உங்கள் ஊர் திருவிழாவிலும் இவையெல்லாம் உண்டு அல்லவா? அத்தகைய ஒரு திருவிழாவிற்கு ஓவியர் ஒருவர் சென்றிருந்தார். அவர் தீட்டிய வண்ணப்படத்தில் தாம் பார்த்த திருவிழா காட்சிகளை உயிரோட்டத்துடன் வரைந்தார். அந்த படம் படம்தான் முன்பக்கத்தில் உள்ளது. எவ்வளோ அழகாய் இருக்கிறது பார்த்தீர்களா? கொஞ்ச நேரம் படத்தை பார்த்து கொண்டே இருங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன பார்த்து என்ன என்ன பார்த்து விட்டீர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது வகுப்பறையில் உள்ள மாணவர்களாகிய நீங்கள் ஐந்து குழுக்களாக பிரிந்து கொள்ளுங்கள். கீழுள்ள வினாக்களுக்கு ஒவ்வொரு குழுவும் அவரவர் குழு உறுப்பினர்களின் கருத்துக்களை கேட்டு எழுதி தொகுத்தல் வேண்டும். வாருங்கள், கலந்துரையாடலாம். படத்தில் எத்தனை விதமான காட்சிகளை காண முடிகிறது? மொத்தம் எத்தனை ஆட்டங்கள் படத்தில் காண்கிறீர்கள்? படத்தின் இடப்பக்கத்தின் மேல் ஆணும் பெண்ணும் இசைக்கும் கருவியின் பெயர் என்ன? இடப்பக்கத்தின் ஆடுகிற ஆட்டத்தின் பெயர் என்ன? சிலைக்கு முன்பாக ஆணும் பெண்ணும் ஆடுகிற ஆட்டத்தின் பெயர் என்ன? படத்தின் வலப்பக்கத்தின் கீழ்ப்பகுதியில் பெண்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? எத்தனை விதமான வண்ணங்கள் இப்படத்தில் இடம்பெறுகின்றன? இப்படம் உங்களுக்கு ஏற்படுத்திய எண்ணத்தின் மூன்று வரிகளில் எழுதுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஊரில் நடைபெறும் விழாக்களை பட்டியல் பட்டியலிடுங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் ஊர் திருவிழாவில் வேறு என்னென்ன ஆட்டங்கள் நடைபெறும் அப்படின்னு கேட்குறாங்க. குழுக்களில் மேற்கண்ட வினாக்களுக்கு கலந்துரையாடி கருத்துக்களை தொகுக்கும். ஒவ்வொரு குழுவில் இருந்தும் குழு தலைவர் முன்வந்து தான் தொகுத்த செய்திகளை வகுப்பறையில் கூறவும். எந்த குழு சிறப்பாக கருத்துக்களை தொகுத்து வழங்குகிறதோ அந்த குழுவை அழைத்து கையொலி எழுப்பி அனைவரும் பாராட்டுதல் வேண்டும். ஸோ சும்மா ரீட் மட்டும் பண்ணுங்கள், எதுவும் இல்லை, எதாலும் படிக்கிறது நல்லது. ஓகேங்களா? அடுத்து இலக்கணம் மொழித்திறனும். மொழிக்குள் வியப்பு, ஒரு சொல் பல பொருள். பாரதிதாசன் பாடலில் மூன்று இடங்களில் தழை என்னும் சொல் இடம்பெற்றிருந்தது. மரமும் தழையும் எனும் தொடரில் தழை என்பது செடி கொடியை குறித்தது. இங்கு தழை என்பது பெயர்ச்சொல். தழையா வெப்பம் தழைக்கவும் என்ற தொடரில் தழை என்பது வினைச்சொல். தழைத்தல் என்பதற்கு கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. தழைத்தல் அப்படிங்கிறது கூடுதல் எனவும் குறைதல் எனவும் பொருள் உண்டு. எடுத்துக்காட்டு, நாடு தழைக்க அப்படின்னா நாடு வளர்க. சேலையை தலைய தலைய உடுத்தினால், சேலையை தாழ படியுமாறு உடுத்தினால் என்பது பொருள். இது வியப்பான செய்திதானே. பழமொழி நான் ஒரு செய்யுளை பாருங்கள். ஆற்றுனா ஆறு கூட்டல் ஒணான்னு பிரிக்கிறாங்க. ஆறு என்பது வழியை குறிக்கிறது. ஆறு என்னும் சொல்லுக்குத்தான் எத்தனை பொருள்கள். ஆறுங்கிறது ஒரு எண்ணை குறிக்கிறது. ஆறு என்பது இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் நீர் ஓடும் பரப்பு. ஆறு என்பது வழி, ஆறு என்பது தனி. ஸோ ஒரு எண் இயற்கையாக இரு கரைகளுக்கு இடையில் ஓடும் நீர்ப்பரப்பு. ஆறுனா வழி, ஆறுனா தனி. உரிய பொருளை கண்டுபிடித்து எழுதுக.
ப பச்சை குழந்தை, பச்சை பயிர், பச்சை பொய், பச்சை தண்ணீர் இதெல்லாம் வந்து நிரப்பி பார்த்துக்கோங்க. கனகன தனதன ஒலியை உணர்த்தும் சொற்கள் இரண்டு இரண்டாகவே சேர்ந்து வரும். அவ்வாறு வரும் பொழுது அஃது ஒலி குறிப்பை வெளிப்படுத்தும். இதனை பிரித்தால் பொருள் தராது அப்படிங்கிறாங்க. பாரதிதாசன் பாடலில் மழை பலவிதமான ஒலிகளை எழுப்புகிறது. தனதன கனகன சலசல. இலக்கணத்தில் இதனை இரட்டை கிளவி. ஸோ சேர்ந்தே இருக்கும், ஆனால் பிரித்தா பொருள் தராது அப்படி இருந்தால் அது இரட்டை கிளவி. இரட்டை என்றால் இரண்டு, கிளவி என்றால் சொல். கிளவினா என்னென்னு கேட்பாங்க, கிளவினா சொல். உரிய இரட்டை கிளவி சொற்களை நிரப்புக. பட்டாசு எப்படி வெடித்ததுன்னு கேட்குறாங்க. படபடன்னு நினைக்கிறேன். குழந்தை எப்படி ஓடியது? குடுகுடுன்னு ஓடியது. சுருக்கமாக பேசு, டேஸாக பேசாதே. இது கடைசியாக இருக்குன்னு சொல்கிறேன். வைரக்கல் பளபள என்று மின்னியது. சுருக்கமாக பேசு, வளவள என்று பேசாதேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பழமொழி சொல்லில் வரும் பின்வரும் சொற்களை பிரித்து எழுதுக. அறிவுடையார் அறிவு கூட்டல் உடையார், அஃதுடையார் அஃது கூட்டல் உடையார், நாடு இல்லை நாடு கூட்டல் இல்லை. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு நினைவில் இருக்கிறது அல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. ஒற்றை கொம்புனா குருவி, இரட்டை கொம்புனா நெடில். செடி வேல் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஒற்றை கொம்பு வந்து ப்ளஸ் துணை எழுத்து குறில், இரட்டை கொம்பு ப்ளஸ் துணை எழுத்து வந்து நெடில். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து சேவல் குவியதுக்கு பதிலாக செவல்னு போட்டிருக்காங்க. அதை சேன்னு போட நெடில் போடுங்க. ஆணும் பெண்ணுக்கு பதிலாக பேனும் போட்டிருக்காங்க. குறி குறில் போடுங்க, குறில் பே. ஏட்டில் ஏட்டிக்கு போட்டி செல்ல பொட்டி செய்யாத, ஏன்னா இதெல்லாம் பார்த்துக்கோங்க, உங்களை படித்தாலே தெரியும். எங்கே சென்றானுக்கு பதிலாக சேன்றான்னு போட்டிருக்காங்க. ஸோ வகுப்பறை திறன் இதெல்லாம் படித்து பாருங்கள். நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தன அப்படின்னு கேட்குறாங்க. நிறைய ஆங்கில மொழியில் நிறையா படிச்சிருக்கிறது நமக்கு தெரியும். நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எதனை பற்றி அதிகமாக கூறுகிறார்னா அந்த நூல்கள் பற்றி தான் அவங்க நிறையா சொல்லுவார். உலகின் மிகச்சிறந்த நாவல்கள் ஒன்று என நேரு குறிப்பிடுவது எதனை அப்படின்னு பார்த்தா நாவல்னா டால்ஸ்டாயின் போரும் அமைதியும். சாகுந்தலம் நாடகத்தின் ஆசிரியர் வந்து நமக்கு தெரியும் காளிதாசர். ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த இதையும் விடாதீங்க, மொத்தமாக அப்படியே படிச்சுட்டே வந்துடுங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் அந்த விடைகள் நம்ம ஏற்கனவே போட்ட விடைகள் கொடுத்துருக்காங்க. அடுத்து கரகாட்டம். நாட்டுப்புற நிகழ்த்தும் கலைகளில் ஒன்று கரகாட்டம். இது ஆண் பெண் இருவருமே ஆடுவாங்க கரகாட்டம் வந்து. ஊர் திருவிழாவில் சாமி ஊர்வலத்தில் அல்லது தேரோட்ட நிகழ்ச்சிகளில் இதனை நிகழ்த்துவர். பெரியோர் முதல் சிறியோர் வரை அனைவரும் விரும்பி நிகழ்ச்சியாக கரகாட்டம் உள்ளது. தலையில் கரகம் வைத்து நாகசுர இசைக்கு ஏற்ப அடியெடுத்து ஆடுவது கண்கொள்ளா காட்சியாகும். இக்கரகாட்டத்திற்கான களம் அகலமான நெடுந்தெருக்களே. காண்போரையும் உடன் சேர்ந்து ஆடத் தூண்டும் அளவிற்கு கரகாட்ட கலைஞர்கள் ஆடுவார்கள். ஓகேங்களா? நாட்டுப்புற நிகழ்த்து கலைகள் ஒரு கரகாட்டம் ஒன்று, அது சரிதான். கரகாட்டத்தை பெண்கள் மட்டுமில்லை ரெண்டு பேருமே ஆடுவாங்க, இது பொய். முதியோர் மட்டுமே கரகாட்டம் இல்லை, எல்லாருமே விரும்புவாங்க. கரகாட்டத்தின் களம் மேடை இல்லை, தெருவில் தான் ஆடுவாங்க. நாகசுர இசைக்கு ஏற்ப அடியெடுத்து ஆடுவது கரகாட்டம், இது உண்மைதான். அடுத்து நேரு தம் மகள் இந்திராவிடம் கேட்ட வினாக்களை உங்களிடம் கேட்கிறார், விடை கூறுக அப்படிங்கிறாங்க. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
உயர்ந்து நிற்பது எதுன்னு கேட்குறாங்க. உயர்ந்து நிற்பது வந்து பார்த்திங்கன்னா மலை தான் உயரமாக இருக்கும். வானத்திலிருந்து பெய்வது மழை. உழவர்கள் ஆடி திங்களில் பொன்னீர், இதான் நினைக்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. மழை நீரை வானப்புனல் அப்படின்னு சொல்லுவாங்க. புனல்னா நீர். பாரதிதாசன் இயற்றிய நூல் வந்து பாண்டியன் பரிசு. மேகம் டேஷ் என திரண்டிருக்கும். ஓகேங்களா? மலை மலைன்னு நினைக்கிறேன். மின்னல் வந்து டம்ம டம்முன்னு தான் அடிக்கும், இடி தான் அடிக்கும். அதை பார்க்குறோம், கடைசியாக பார்ப்போம் என்ன ஆன்சர்னு. கீழே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆன்சரே கொடுக்கல, நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. பாரதிதா பாரதிதாசன் பாரதியாரின் கவிதை மீது காதல் கொண்டவர், அது வந்து நமக்கு சரிதான். பாவேந்தர் இயற்பெயர் சுப்புர கனக சுப்புரத்தினம், அதுவும் சரிதான். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம், அதுவும் சரிதான். தாகூர் விஸ்வபாரதி தமிழ்நாட்டில் உள்ளதில் அது வெஸ்ட் பெங்காலில் இருக்கிறது. காளிதாசர் வடமொழி நாடகாசிரியர், ஆங்கில நாடகாசிரியர் இல்லை, தவறு. ஒரு திருவிழாவில் விதவிதமான ஆட்டங்கள் நடைபெறும், அது சரிதான். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், இந்த இயல் வந்து முடிஞ்சிருச்சு. மீண்டும் நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த இதில் பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. வெள்ளம் டேஷ் என பெருகி விடும் அப்படிங்கிறாங்க. வே மழை டேஷ் என பெய்திடும். சட சடன்னு நினைக்கிறேன், மழை வந்து சட சடன்னு பெய்யும். இடி டேஷ் என இடித்திடும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.